RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த promo வை பார்த்த உடனேயே பத்த வச்சுட்டியே பரட்டா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. வேற எதுவும் கிடையாதுங்க, ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அந்த டாஸ்க்னால என்னெல்லாம் கலவரம் வரப்போகுது அப்படிங்கறது இந்த promo ல இருக்குது. அப்படி இந்த promo ல என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல கனி வந்து டாஸ்க் லெட்டர் படிக்கிறாங்க. அந்த டாஸ்க் லெட்டர்ல என்ன கொடுத்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க கிட்ட ஒரு நாள் Bigg Boss வீட்டுல இருக்கிறதுக்கான சரக்கு மட்டும்தான் இருக்குது, அதுக்கு மேல அவங்க கிட்ட எந்த திறமையுமே இல்ல அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்லி ஒரு நாள் கூத்து அப்படிங்கிற டேக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் டாஸ்கா இருக்குது. இதுல முதல்ல துஷார் பேசுறத காட்டுறாங்க. துஷார் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்படியே இருந்தாங்க அப்படின்னா அக்ஷரா இந்த Bigg Boss வீட்டுல தாக்கு பிடிக்க மாட்டாங்க, அவங்க யாரு கூடயுமே மிங்கிள் ஆகல அப்படிங்கிற மாதிரி அக்ஷராவுக்கு அந்த டேக கொடுக்கிறாரு. அடுத்ததா ரம்யா ஜோ பேசுறத காட்டுறாங்க. அவங்க வியானாவுக்கு அந்த டேக கொடுக்கறாங்க. அதாவது வியானா யாருகிட்டையும் அதிகப்படியா பேச மாட்டுக்காங்க, இப்படியே இருந்தாங்க அப்படின்னா இந்த Bigg Boss வீட்டுக்கு அவங்க ஒரு தகுதியற்ற நபர் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து வியானாவோட பேரை சொல்றாங்க. அடுத்ததா பிரவீன்ங்க. பிரவீனை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த நேரத்துல இருந்து வில்லத்தனத்தை தான் காட்டிக்கிட்டு இருக்காரு. அதுலயும் அவர் வேற யாருகிட்டயுமே மோத மாட்டேங்கிறாரு. டாக்டர் திவாகர் தான் போட்டு பொழக்க போறேன், அவனை பொழந்தாதான் மக்கள் கிட்ட ஆதரவு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு கண்டதையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பிரவீன் பண்ற இந்த தேவையில்லாத வேலையினால டாக்டர் திவாகருக்கு சிம்பத்தி கிரியேட் ஆகுமோ அப்படிங்கிற ஒரு பயம் நமக்குள்ள வருது அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, நேத்தும் இதே மாதிரி ஒரு சின்ன சண்டெல்லாம் நடந்துச்சு. இந்த இடத்துலயும் பிரவீன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, திவாகரை பொறுத்தளவுல கேமராவுக்காக தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, Bigg Boss வீட்டுல இருக்கிற மக்களோட ஒன்றிணைஞ்சு போக மாட்டேக்காரு, அதனால Bigg Boss வீட்டுல திவாகர்லாம் ஒரு நாளுக்கு மேல தாக்கு பிடிக்கிறதுக்கு அவர்கிட்ட சரக்கு இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பிரவீன் சொல்றது ஏத்துக்க வேண்டிய விஷயம் தான். உண்மையாவே டாக்டர் திவாகரை பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லாங்க. இன்னைக்கு காலையில கூட நான் அன்னியன் மாதிரி நடிச்சு காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி நான் நடிச்சு காட்டினாரு. கரும, இவனை எதுக்குடா Bigg Boss வீட்டுக்குள்ள விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. என்னதான் இருந்தாலும் பிரவீனை பொறுத்தளவுல தேவையில்லாம திவாகரை சீண்டி சீண்டி அவருக்கு ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ண வச்சிருவாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்குள்ள இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த promo வச்சு பார்க்கும்போது இன்னைக்கான எபிசோட்ல தரமான சம்பவங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இவங்கிட்ட ஒரு நாளுக்கான சரக்கு தான்ப்பா இருக்குது, இவன்லாம் அதுக்கு மேல இவங்கிட்ட எந்த ஒரு சரக்குமே கிடையாது, எந்த ஒரு டேலண்டுமே இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு நபர் இன்னொரு நபரை பார்த்து சொல்லும் போது நான் என்னடா உன்னையோட குறைஞ்ச ஆளாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈகோ கிளாஷும் சண்டைகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இதனால என்னெல்லாம் கலவரங்கள் வரப்போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.